கோபி பார்த்துட்டிங்கன்னா செளி எழில் ரெண்டு பேர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பேசி எப்படியோ வந்து ஒரு வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்துட்டு அப்பா பேச்சு கேட்டு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. இதனால் எல்லாருமே சந்தோஷத்தில் இருக்கிற டைமில் தான் ஈஸ்வரி வந்துட்டு பழைய மாதிரி வேலையை காட்ட ஆரம்பிச்சாங்க. எழில் கிட்ட பார்த்தீங்கன்னா எப்போ நீங்கள் குழந்தை பெற்றுக்கலாம்னு ஐடியாவில் இருக்கீங்க, எப்போ நீங்கள் அதுக்கான பிளான் பண்ண போகிறீங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கல, நீங்கள் எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்த குழந்தைக்கான வந்து பிளான் பண்ணணும், உங்களுக்காக ஒரு குழந்தை இருக்கணும், அது வந்து அவளோட குழந்தைடா, உன் ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வரணும் இல்லை, அதனால வந்து நீங்கள் அதுக்கான ஒரு பிளான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட எழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா இது பழைய மாதிரி திருப்பியும் பார்த்தீங்கன்னா பாட்டி இப்படி ஆரம்பிச்சிடுறாங்க, இதுக்கு தான் நான் வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு பாக்கியா கிட்ட போய் பேச பா கோபியுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து சந்தோஷம் தானே, நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அது நீங்கள் பண்ணிட்டு போயிட்டீங்க, ஆனால் இதனால் வர பிரச்சனை யார் சமாளிக்கிறது அப்படின்னு சொல்ல, எதனால் என்ன பிரச்சனை, வீட்டில் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கிறதுல என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்ல, உங்கள் அம்மா சும்மா வந்துட போகிறாங்க, போய் பாருங்கள் இப்போ டைனிங் டேபிளில் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, கோபி பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் போய் பார்த்தா அங்கே இருந்துட்டு பா ஈஸ்வரி பார்த்துட்டிங்கன்னா எழில்கிட்ட கேட்டு இருக்காங்க. இதை பார்த்து கோபி பார்த்துங்க என்னடா இது அம்மா இப்படி பண்ணுறாங்களே, திருப்பி இதனால தான் பாக்கியா பார்த்துங்கன்னா எல்லாருமே வந்துட்டு ஒன்றா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு இருந்தால் கூட மேலே இருந்திருக்கும் போல, திருப்பி அம்மா இப்படி பேச இவங்க எதனா தப்பான முடிவுக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்த்தீங்கன்னா தலைப்பா அடிச்சிருக்காங்க. இந்த அம்மா என்ன சொன்னாலுமே வந்து திருந்த மாட்டேன்றாங்க, எல்லாருக்குமே நல்லது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்கிறது தான் சட்டம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எப்படி பண்ண என்ன பண்ண சொல்லி திருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.